ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்கும் கனவுகள் வரும் தானே? சில கனவுல நம்மளை யானை துரத்துற மாதிரி இருக்கலாம், சில கனவுல பாம்பு கிட்ட கடி வாங்குற மாதிரி கூட இருக்கலாம். இது எல்லாம் ஏன் வருது? கனவுகளுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்குதா? இல்லை அது வெறும் மூளையோட சத்தமா? இந்த வீடியோவில் நம்ம scientific explanation, psychological meaning, spiritual view எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். சரி, இப்போது கனவு எப்படி உருவாகுதுன்னு பார்க்கலாம். நாம் தூங்குறப்ப நம்ம பாடி மட்டும் ஓய்வெடுக்குது, ஆனால் நம்ம பிரெயின் அது ஃபயர் ஆகிட்டே இருக்கும். REM ஸ்லீப்னு ஒரு ஸ்டேஜ் இருக்குது, ரேப்பிட் ஐ மூமெண்ட். அந்த நேரத்தில் நம்ம கண்கள் வேகமாக அசையும், சிக்னலை ஃபுல்லாக ஷூட் ஆகும். அப்போது நம்ம பிரெயின் தான் dream director. Scenes, cuts, edits எல்லாமே அதுதான். அடுத்து கனவுகளுக்கு அர்த்தம் இருக்கா? அதை பற்றி பார்க்கலாம். சரி, இந்த கனவுகளுக்கு மீனிங் இருக்குது அப்படின்ற ஆங்கிளில் சைக்காலஜி என்ன சொல்லுது? ஃப்ராய்டு என்ற ஒரு psychologist, dreams are the royal road to the unconscious, அதாவது நம்ம உள்ளுற உணர்ச்சிகள், பயம், கில்ட் எல்லாம் கனவாக வெளியே வருது. உதாரணத்துக்கு ரிப்பீட்டடாக எக்ஸாம் எழுதுகிற மாதிரியான கனவு, அது நம்மளோட ஆங்ஸைட்டியை காட்டலாம். விழற மாதிரியான கனவு ப்ராபப்ளி ஃபெயிலியருக்கான பயம். இப்போது சயின்டிஃபிக் எக்ஸ்பிளனேஷனில் பார்த்தா மாடர்ன் சயின்ஸ் இன்னொரு பாயிண்ட்டை சொல்லுது. Dreams are just brain noise. நம்மளோட பாஸ்ட் மெமரிஸ், இமேஜினேஷன் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ட்ரீம் ஸ்கிரிப்டாக மூளை சிக்னலை கொடுக்குது. அதை தான் நம்ம கனவுல பார்க்குறோம். நெக்ஸ்ட், ரிப்பீட் ஆகிற கனவுகள். சில கனவுகள் நமக்கு அகைன் அண்ட் அகைன் வந்துக்கிட்டே இருக்கும். அது அன்ரிசால்வ்டு ஃபீலிங்ஸை ரெப்ரசன்ட் பண்ணலான்னு எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. அதன்படி வேர்ட்ஸால் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாத சில எமோஷன்ஸ் ட்ரீம்ஸ்லேயே எக்ஸ்பிரஸ் ஆகுது. lucid ட்ரீமிங், அதை பற்றி பார்க்கலாம். லூசிட் ட்ரீமிங்னா தூக்கத்தில் இருக்கும்போது இது கனவு தான்னு தெரிஞ்சுக்கிற நிலை. அந்த நேரம் நம்ம ட்ரீமை நம்மளே கண்ட்ரோல் பண்ணலாம், பறக்கலாம், இம்பாசிபிளான விஷயங்களை பண்ணலாம். உதாரணத்துக்கு மூவிஸ்லலாம் வர மாதிரி ஹீரோக்களை வில்லன்கள் குத்துனாலும் கன் எடுத்து சுட்டாலும் ஹீரோக்கள் எந்திரிச்சு எந்திரிச்சு நிற்பாங்கல்ல, அந்த மாதிரி தான். இப்போது ஆன்மீக பார்வை. நம்ம கலாச்சாரத்தில் கனவுகளுக்கு டீப் மீனிங் இருக்குது. அது ஃப்யூச்சர் ப்ரிடிக்ஷனாக இருக்கலாம், இல்லை டிவைன் சிக்னலாக இருக்கலாம். அதாவது பிரெயின் மட்டும் அல்ல, மனம், ஆன்மா, யூனிவர்ஸ் எல்லாம் கனவோட ரிலேட்டட். உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வேற யாருக்காவது ஆபத்து வரும்னு கூட கனவுல வரலாம். இன்னும் சிலருக்கு ஃப்யூச்சரில் இதுதான் நடக்க போகுது அப்படின்னு கனவு வந்து அதுவே நடந்தும் இருக்கலாம். இன்னும் சிலருக்கு வேற யாராவது இறந்தவங்க கனவுல வந்து அறிவுரை சொல்கிற மாதிரி கூட இருக்கலாம்.
ஆல்ரைட் ஃப்ரெண்ட்ஸ், கனவுகள் mysteries, thrilling and super personal. அது நம்ம சப்கான்ஷியஸ் பேசுகிற வழியா இல்லை ரொம்ப கிளவராக வேலை பார்க்குற பிரெயினோட அவுட்புட்டா? உங்களுக்கு ரிப்பீட் ஆகிற கனவுகள் இருக்கா? இல்லை ஏதாவது உங்களை ரொம்ப பயமுறுத்தின ஒரு விஷயம் அப்படி ஏதாவது இருக்கா? அதுவும் இல்லை. உங்களுக்கு இறந்தவங்க யாராவது கனவுல வந்து ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்களா? இல்லை நீங்கள் அவங்கள பார்த்துருக்கீங்களா? அதை பற்றி கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம்.